தமிழ்நாடு மின்வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர் சங்கத்தின் சார்பில் மின்சார வாரியத்தில் கள உதவியாளர் நேரடி நியமன அறிவிப்பை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று திருச்சி தென்னூரில் உள்ள மின்சார அலுவலகம் முன்பு நடைபெற்றது. கேங்மேன் பணியாளர்களை உதவியாளராக அறிவிக்க வேண்டும், மின்வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கத்தினர் கோரிக்கை. தமிழ்நாடு மின்வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் கோரிக்கை வலியுறுத்தி கண்டன போராட்டம் மாநில துணை பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் தென்னூர் மின்வாரியம் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது மின்சார வாரியத்தில் கள உதவியாளர்கள் நேரடி நியமன அறிவிப்பை கண்டித்தும், எந்தவித பணி வரன்முறையின்றி கேங்மேன் பணியாளர்களை அனைத்து பணியும் ஈடுபடுத்தி ஏமாற்றும் வாரியத்தை கண்டித்தும், ஐந்தாண்டு காலம் மின்சார வாரியத்திற்காக உழைத்த பணியாளர்களை கள உதவியாளராக மாற்றும் வரை tnps தேர்வாணையத்தின் கள உதவியாளர்கள் நேரடி அறிவிப்பை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். மேலும் கேங்மேன் பணியாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் காலதாமதப்படுத்தப்படும் பட்சத்தில் மின்சார வாரியத்தில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களையும் ஒன்றாக திரட்டி காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் நடத்தப்படும் என்பதை சங்கத்தினர் தெரிவித்தனர். போராட்டத்தில் மாநில செயலாளர் ஆனந்தபாபு, வடிவேல், மாநில துணைத் தலைவர் இருதயசாமி, மண்டல செயலாளர் ராஜேந்திரன், வட்ட செயலாளர் இசக்கிதுரை, திண்டுக்கல் பொறுப்பாளர் ஸ்டீபன் செல்வராஜ், புதுக்கோட்டை பொறுப்பாளர் மாதேஸ்வரன், பெரம்பலூர் பொறுப்பாளர் பாலமுருகன் மற்றும் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் திரளாக வந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர் சங்கத்தின் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடத்துகிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஐந்தாண்டு காலமாக மின்சார வாரியத்தில் முப்பதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது. அதை வந்து அந்த காலி பணியிடத்தோட பணிகள் மொத்தத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் கேங்மேன் பணியாளர் தான் செய்துட்டு இருக்கிறோம். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணியெல்லாம் மேற்கொள்ளுங்க, நாங்கள் மழைக்காலங்களில் வந்து முடிந்ததும் உங்களுக்கு கள உதவியாளர் பதவி மாற்றம் வந்து நாங்கள் செய்து தரோன்னு வாக்குறுதி கொடுத்துருந்தாரு. அதன் அடிப்படையில் தொடர்ந்து எங்களுக்கு அல்லாத பணிகள் மின்சார வாரியம் இதில் வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்பம் அல்லாத பணிகளில் நாங்கள் பணியமர்த்தப்பட்டிருந்தாலும் தொழில்நுட்ப பணிகளில் எல்லா பணிகளையும் மேற்கொண்டுகிட்டு இருந்தோம். இன்றைக்கி காலியாக இருக்க எல்லா பணிகளையும் நாங்கள் தான் செய்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களை நே கள உதவியாளர் பதவி மாற்றம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்த வாக்குறுதியை வந்து பார்த்திங்கன்னா சீர்குலைக்கும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா நேரடி நியமனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பேரை வந்து களப்பணியாளருக்கு அறிவிப்பு வந்திருக்கு. அதை எதிர்க்கும் வகையில் நாங்கள் எங்களை களப்பணியாளராக மாற்றம் செய்துட்டு நீங்கள் வெளியிலேருந்து இந்த நேரடி நியமனத்தை நிரப்பணும்னு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நடத்துகிறோம்.
தமிழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை செய்து எங்களுடைய கள உதவியாளர் மாற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக இப்போ செய்து தரணும். ஏன்னா அனைத்து பணியாளர்கள் வாழ்வாதாரம் இதில் பாதிக்கப்படுது. நாங்கள் அனைத்து பணிகளையும் செய்து இந்த கேங்மேன் பணியாளர் வந்து ஏறத்தாழ நூற்றி நாற்பதுக்கு மேலே உயிரிழப்புகள் நடந்திருக்கு. இந்த இதுக்கெல்லாம் ஈடு செய்யும் வகையில் கேங்மேன் பணியாளர்களை வந்து கள உதவியாளராக மாற்றம் செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த திராவிட மாடல் ஆட்சியில் ஐயா முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை செய்து மாற்றம் செய்து தரணும்னு எங்களுடைய தொழிற்சங்க சார்பில் இன்று கேட்டுக்கிறோம். நான் மாநில துணை பொதுச் செயலாளராக இருக்கேன். திருச்சி மண்டல பொறுப்பாளர் பே பாலகிருஷ்ணன்.